அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னைக்கு அகீதா இஸ்லாமிய கொள்கையில பாடம் 2 நம்ம பார்க்க போறோம். சஹாபாக்கள். சஹாபாக்கள் பேஜ் நம்பர் 44. சஹாபி என்பதன் பன்மையே சஹாபா என்பதாகும். எந்த மனிதர் ஈமானுள்ள நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அதே ஈமானுள்ள நிலையில் மரணித்து விட்டாரோ அவர் சஹாபி எனப்படுவார். சுப்ஹானல்லாஹ். முதல்ல சஹாபி அப்படிங்கிறது ஒருமை, சஹாபா அப்படிங்கிறது பன்மை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். முதல்ல சஹாபாக்கள் அப்படின்னா அல்லாஹுடைய தூதரின் தோழர்கள் அப்படிங்கிறது அதற்கான அர்த்தம். அல்லாஹின் தூதரின் தோழர்கள், சஹாபானா தோழர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ முதல்ல சஹாபாக்களுடைய தன்மைகள் அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிறோம். எப்படி சஹாபாக்கள் அவர்களாக இந்த அந்தஸ்தை எடுத்துக்கிட்டாங்களா, இல்லை அல்லாஹ் கொடுத்தானா, இந்த அந்தஸ்துக்கான தகுதி என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரியணும். முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் பிறந்தவர்கள் எல்லோரும் சஹாபாக்கள் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் பிறந்து அல்லாஹுடைய தூதருக்கு எப்பொழுது நுபுவத் பட்டம் கிடைத்ததோ அப்பொழுதிலிருந்து அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் மனப்பூர்வமாக ஆமன்து பில்லா சாரி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ் அப்படின்ட்டு நாம சொல்றோம். ஆனா சஹாபாக்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? இதுல ஒரு சின்ன வித்தியாசம். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ். நான் எதிர்க்க இருக்கிறதுனால அந்த பாக்கியத்தை பெற்றவர்கள் சஹாபாக்கள். இப்ப முதல் தன்மை அதுதான். அல்லாஹுடைய தூதருக்கு இஸ்லாமிய மார்க்கம் கிடைச்ச பின்னாடி அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு அல்லாஹுடைய தூதரை ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டவர்கள் மட்டும் சஹாபாக்கள் கிடையாது. ஏற்றுக்கொண்டு அதன்படி நடந்து கடைசி வரைக்கும் அந்த ஈமானிய உறுதியிலேயே இருந்து மரணித்தவர்கள் எல்லோரும் சஹாபாக்கள் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா சில பேர் ஏத்துக்கிட்டாங்க, ஏத்துக்கிட்டு முனாஃபிகளுடைய தன்மைகள்ல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அல்லாஹ் ஏத்துக்கிட்டாங்க, அல்லாஹுடைய தூதரை ஏத்துக்கிட்டாங்க. ஆனா அங்கிட்டும் இங்கிட்டும் என்ன செஞ்சாங்க, அவங்க வந்து கொள்கைகள்ல வேறுபட்டு மாறுபட்டும் இருந்தாங்க. வேறுபட்டு மாறுபட்டும் இருக்கக்கூடியவர்கள் சஹாபாக்கள் கிடையாது. அப்போ ஈமானோடு உறுதியாக இருந்து அதிலே மரணித்தவர்கள் மட்டும்தான் சஹாபாக்கள். ஆனா இந்த தன்மையை இனிமே யாருமே என்ன செய்ய முடியாது, அடைய முடியாது. சுப்ஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேரா பார்த்து அதை கண்கூடாக அவர்களை பார்த்து ஈமான் கொண்டு அதில் மரணித்தவர்கள் சஹாபாக்கள். ஆனால் அதுக்கடுத்த நபிமார்களும் இனிமே கிடையாது, சஹாபாக்களும் இனிமே கிடையாது. ஆனா அல்லாஹுடைய நேசர்கள் இன்று வரைக்கும் இருக்கிறாங்க, இனிமே இன்ஷா அல்லாஹ் இருப்பாங்க. அந்த தன்மைகளை வேண்டுமானால் நாம் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்யலாம் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிறோம். சரி, அடுத்து சஹாபாக்கள் ஏராளமானோர் இருக்கின்றனர். அவர்களுக்கிடையே படித்தரங்கள் கூடுதல் குறைவாக இருக்கின்றன. எனினும் நபிமார்களுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்களான சஹாபாக்கள் தான் மனிதர்கள் அனைவரையும் விட உயர்ந்தவர்கள். சஹாபாக்கள் அனைவரும் பரிபூரணமான ஈமானுள்ள இரையச்சம் நிறைந்த பேணுதல் மிக்க மிக உயர்ந்த இறை நேசர்களாக இருந்தார்கள். அவர்களில் 4 சஹாபாக்கள் மிகச் சிறந்தவர்கள். சுப்ஹானல்லாஹ், இது எல்லாருக்குமே தெரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவர்களுக்கு அடுத்து ஹைரல் பஷரி பஅதல் அம்பியா, நபிமார்களுக்கு அடுத்து மனிதர்களில் புனிதமானவர் யார் என்றால், நபிமார்களுக்கு அடுத்து ரசூல்லாவுக்கு அடுத்து அப்படின்னு யாருன்னா அப்படின்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. ஹைருல் பஷரி பஅதல் அம்பியா அப்படின்ட்டு அவங்களுக்கு சிறப்பு பெயர் உண்டு. சுபஹானல்லாஹ். இது ஒன்று எடுத்துக்கிறோம். அதே போல சஹாபாக்களுக்கு மட்டும்தான் அல்லாஹுடைய தூதர் நேரடியாக நீங்க சொர்க்கவாசி, ஃபில் ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா, அபுபக்கர் ஃபில் ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா, அலி ஃபில் ஜன்னா, தொல்ஹா பில் ஜன்னா, ஜுபைர் பில் ஜன்னா, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் பில் ஜன்னா, அபு உபைதா இப்னு ஜர்ராஹ் பில் ஜன்னா. ஆமா, 10 பேருக்கு அந்த பேர் படிச்சிருக்கோம் இல்லையா? சஅத் இப்னு சயீத் பில் ஜன்னா, சஅத் இப்னு அபி வக்காஸ் பில் ஜன்னா அப்படின்னு சொல்லிட்டு இந்த 10 பேரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருவாய் மலர சுப்ஹானல்லாஹ் சொர்க்கத்திற்கு சுப செய்தி சொல்லப்பட்டவர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல நிறைய சஹாபாக்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே நடமாடும் சஹாபிய பெண்ணை பாருங்களேன், நடமாடும் சஹாபாக்கள் நீங்க பார்க்கணுமா, இவங்களை நீங்க பார்த்துக்கோங்க. தோழரே சொர்க்கவாசி நீங்க பார்க்கணுமா, இவங்களை நீங்க பார்த்துக்கோங்க. தோழர்களே, உங்களுடைய காலடி சப்தத்தை நான் என்ன செஞ்சேன், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கத்துல நான் கேட்டேன், உங்களுடைய நறுமணத்தை சொர்க்கத்துல நான் வந்து நுகர்ந்திருந்தேன் அப்படின்னு சொல்லி மாளிகை பார்த்து இப்படி நிறைய நிறைய சஹாபாக்களுக்கு மட்டும்தான் அல்லாஹு தாலா அவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுத்திருக்கான். நடமாடி கொண்டிருக்கும் பொழுதே எப்படி இருக்கும் அவங்களுடைய அந்தஸ்து எவ்வளவு சிறப்பானது அப்படிங்கறது நமக்கு புரியுது. சரி, இதுல வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, 4 முக்கியமான சஹாபாக்கள். முதல் அந்தஸ்தில் ஹதுரத் அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், பிறகு ஹல்ரத் உமர் ரதியல்லாஹு அன்ஹு, பிறகு உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு, பிறகு ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள். இந்த 4 பேருமே நமக்கு தெரியும் ஹலீஃபாக்கள், குலஃபாயே ராஷிதீன் என்று சொல்லக்கூடிய நேர்வழி பெற்ற ஹலீஃபாக்கள், மக்களுடைய பிரதிநிதிகள் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்து இவங்க தான் மக்களை வழி நடத்தக்கூடிய ஒரு தலைவர்களாக இருந்திருக்கிறாங்க. இதுல ஒவ்வொருவருடைய சிறப்பும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அபூபக்கர் என்று சொன்னாலே சித்திக் என்கின்ற உண்மையாளர் என்கின்ற பட்டம் கொடுக்கப்பட்டவர்கள், அல்லாஹ்வுடைய தூதரினால் சொல்லப்பட்டவர்கள், ஒரு சிறந்த சஹாபி, சொர்க்கத்தில் எல்லா வாசல் வழியாக நுழைந்தவர்கள். அது மட்டுமல்லாம என்னுடைய உம்மத்தில் மிகவும் இரக்கம் கொண்ட ஒரு சஹாபி என்றால் அபூபக்கர் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார். இப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சிறப்புகள் இன்னும் நிறைய இருக்குது. சுபஹானல்லாஹ், நிறைய அடிமைகளை உரிமை விட்டவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய எப்பொழுதும் அதாவது ஹிஜ்ரத் பயணத்துல அவங்களுடைய அந்த சவுறு குகையில தங்கியிருக்கும் பொழுது எல்லாத்திலுமே இரண்டாவதாக மரணித்தவங்க, அதாவது அபூபக்கர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்து அவங்களுக்கு பக்கத்துல என்ன செஞ்சுட்டாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடைய அடக்கஸ்தலம் இருக்குது. இப்ப எல்லாத்துலயுமே அல்லாஹ்வுடைய தூதருக்கு அடுத்து இரண்டாவதாக இருந்தவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. இப்ப இதெல்லாம் அவங்களுடைய சிறப்பாக இருக்குது. அதுக்கு பின்னாடி உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும் பொழுது சுப்ஹானல்லாஹ் சொல்லவா வேணும், நீதிக்கு பேர் போனவர்கள் அப்படிங்கறத சொல்லலாம். உமருடைய நாவில் அல்லாஹ் பேசுகிறான் அப்படிங்கிறது வஹி செய்தியாக நிறைய உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய வார்த்தைகளை அல்லாஹ் வஹியா எடுத்து கொடுத்திருக்கான், சட்ட திட்டங்களை எடுத்து கொடுத்திருக்கிறான்.
ஆட்சி பொற்காலமான ஆட்சியா இருக்குது. ஷைத்தான் இவர்களை கண்டால் என்ன செய்வான், விரண்டோடுவான். அதே போல நிறைய இறையச்சத்திற்கும் ஈமானுக்கும் பேர் சொன்னவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்ட்டு இவர்களுடைய சிறப்பு இருக்கு. ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு சொன்னோம்னா என்ன நமக்கு ஞாபகம் வருது? வெக்கம் உள்ளவர்கள். முதல்ல வெக்கம் அப்படின்ட்டு ரசூல்லா எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒரு நாள் ஆயிஷாமா வீட்டுல ரசூல்லா இருப்பாங்க. இப்ப இருக்கும் பொழுது அபுபக்கர் வருவார். அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு நாள் இப்படி அவங்களுடைய ஆடை வந்து தொடை அளவுக்கு மேல உயர்த்தி இருக்குமா. உயர்த்தி இருக்கும் பொழுது அபுபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ரசூல்லாவை சந்திக்க வருவாங்க. அப்ப எப்பொழுதும் போல சாதாரணமா உட்கார்ந்துருப்போம். அதான் உமர் அலியான் அவர் சொல்ல வர. அடுத்து உமர் அலியான் அவர்கள் சந்திக்க வருவாங்க. எப்பயும் போல சாதாரணமா இருக்கும். அப்போ உஸ்மான் அலியான் அவர்கள் சந்திக்க வந்த உடனே என்ன செய்வாங்க, ஆடையை சரி செஞ்சு கொண்டு நேரா உட்காருவாங்க. அப்பதான் ஆயிஷா அம்மா கேட்பாங்க, எப்படி எதுக்காக இப்படி செய்றீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, உஸ்மானின் வெட்கத்தை பார்த்து மலக்குமார்கள் என்ன செய்யறாங்க, வெட்கப்படுறாங்க. அந்த அளவுக்கு நாணம் கொண்ட ஒரு மனிதர் அப்படி ஒரு சஹாபி என்றால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. அதே போல உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் உஸ்மானே கனி, செல்வந்தரான ஒரு சஹாபி. அந்த இந்த செல்வ நிலையை அதிகமா செலவழிச்சது எதுக்காக? தன்னுடைய தீனுக்காக. நமக்கு வந்து தெரியும், தபுக் போருக்கு அபுபக்கர் பாதி கொண்டு வந்தார். சாரி, அபுபக்கர் வீட்டுல இருக்கிறது மொத்தம்னா என்ன, அது நிறைய அப்படிங்கறது எதிர்பார்க்கக்கூடாது, ஓரளவு கொண்டு வந்தார், வீட்டுல இருக்கிறத கொண்டு வந்துட்டார். உமர் பாதி என்ன செஞ்சு வச்சுட்டு கொண்டு வந்தார். ஆனா உஸ்மான் இவருடைய அந்த எண்ணிக்கை மட்டும் 30,000 திருகத்திற்கு மேல. சுப்ஹானல்லாஹ், அவ்வளவு கொடை, அவ்வளவு செல்வத்தை என்ன செஞ்சாங்க, தபுக் போருக்காக உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. இதுல நம்ம பார்த்தோம்னா எண்ணிக்கையின் அளவுக்கு அபுபக்கரை விட உமரை விட உஸ்மான் அவ்வளவு தபுக் போருக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்திருக்கிறாங்க. பிக்ரே ரூமான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிணறு, அந்த கிணறை வக்ஃபு செஞ்சு முஸ்லீம்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த கிணறையே விலக்கி வாங்கி கொடுத்திருக்கிறாங்க. இப்படி நிறைய செல்வ இரண்டு ஒரு நூரத்தைன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டு மகள்களை திருமணம் செய்தவங்க இந்த உமர் அலி அல்லா உஸ்மான் அலி அல்லாஹான் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இப்படி நிறைய விஷயங்கள் அவங்கள பத்தி சிறப்புகள் இருக்கு. அதே போல ஹலரத் அலி ரலி அல்லாஹான், சுபஹானல்லாஹ், அலி அறிவின் கருவூலம் அலி ரலி அல்லாஹான், அறிவின் தலைவாசல் அலி ரலி அல்லாஹான், வீரத்திற்கு பேர் போனவர்கள் அலி ரலி அல்லாஹான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அலி ரலியான் அவர்களுடைய சிறப்புகளை நம்ம சொல்லலாம். ஒரு நாள் ரசூல்லா என்ன செய்யறாங்கன்னா, அலி ரலியான் அவர்கள் தூங்கி கொண்டிருக்கிறாங்க. அதாவது கோபமா ஃபாத்திமா அம்மாட்ட போயிட்டு கொஞ்சம் சண்டை ஆயிடுச்சு, போய் தூங்கி கொண்டிருக்கிறாங்க. அப்ப துராப், யா அபு துராப், மண்ணின் மைந்தனே எழுந்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்களாம். அடிக்கடி இப்படி சண்டை போடும்போது என்ன செய்வாங்களா ரசூலுல்லாஹ், ஃபாத்திமா அம்மா ரசூல்லாவுக்கு ரசூல்லா நடுவில் உட்காந்துட்டு ஃபாத்திமா அம்மா இந்த சைடு, அலி ரலியல்லாஹு அன்ஹு இந்த சைடு, ரெண்டு பேரும் என்ன செய்வாங்க, சமாதானப்படுத்தி வைப்பாங்க. சுபஹானல்லாஹ், ஒரு மாமனாராக, ஒரு நல்ல ஒரு தோழராக, ஒரு அன்பான ஒரு உறவாக என்ன செஞ்சிருக்கிறாங்க அலி ரலியல்லாஹு அவர்களோடு. ஆமா, சச்சா மகன் ஒரு பக்கம் பார்த்தா அந்த உறவுகளும் இருக்குது. இப்போ இப்படி நிறைய அலி ரலியல்லாஹு அவர்கள் சிறப்புகள் நிறைய இருக்குது. இப்படி இந்த 4 பேர் சஹாபாக்களில் ஆக மிக சிறந்தவர்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அதே போல நிறைய சஹாபாக்கள் இதுல வந்து சொல்லப்படாத நிறைய சஹாபாக்கள் நமக்கெல்லாம் தெரியும். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு, அதே போல ஒவ்வொருத்தவங்களுடைய வரலாறு வந்து நம்ம பார்த்தோம்னா மறக்கவே முடியாது. சஅத் இப்னு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு சிறப்புண்டு. அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு ஷரியத் சட்டத்துல ஹலால் ஹராம் பேணக்கூடியவங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஹாத்திபுல் வஹி, வஹி எழுதக்கூடிய ஒரு சஹாபி அப்படின்னு சொல்லிட்டு, அபு உபைதா இந்த முக்மீன்களுடைய நம்பிக்கையாளர் அப்படின்னு சொல்லிட்டு அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சஹாபாக்களும் ஒவ்வொரு துறையில் தேர்ச்சி பெற்றவர்கள். ஆனால் இது மொத்தமா அல்லாஹ் என்ன சொல்லிட்டான் தெரியுமா? அந்த சஹாபாக்களை பார்த்து ரலியல்லாஹு அன்ஹும் வ ரது அன்ஹு, அவ்வளவுதான். அவங்க அல்லாஹ் அவங்களையும் பொருந்திக்கிட்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டவர்கள் அப்படிங்கிறத சொல்றாங்க. சரி, இதுல இந்த கூடுதல் குறைவுன்னு சொல்றாங்கல்ல, இதுல தரஜாவா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முதல்ல 4 பேர் குலஃபாயே ராஷிதீன், ரெண்டாவது முஹாஜிர்கள் என்று சொல்லக்கூடிய ஹிஜ்ரத் செய்தவர்கள், அது இரண்டாவது பட்சமா வருவாங்க முஹாஜிர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஹிஜ்ரத் செய்தவர்கள். மூன்றாவது பத்ர் சஹாபாக்கள். சுபஹானல்லாஹ், பத்ரில் கலந்து கொண்டவர்களுக்கு அல்லாஹ் முழு பாவங்களை மன்னித்து விட்டான். எப்படி ஹிஜ்ரத் செஞ்சவங்களுக்கு முழு பாவங்கள் மன்னிக்கப்படுதோ அதே போல பத்ருவாசிகளுக்கும் பத்ரியன்களுக்கும் முழு பாவங்களை எல்லாம் என்ன செஞ்சுட்டான், மன்னித்து விட்டான் பத்ரு சஹாபாக்கள். அதற்கு பின்னால் அன்சாரி தோழர்கள். இந்த தரஜாக்கள் அப்படியே அடுத்தடுத்து இப்படி கொண்டு வருவாங்க, நமக்கு அறிஞர்கள் வந்து பிரிச்சு கொடுக்குறாங்க. அதே போல அன்சாரிகள் என்றால் முஹாஜிர்களுக்கு உதவி செய்தவர்கள் அன்சாரிகள், மதீனத்து அன்சாரிகள். அதே போல ஹுதைபியா உடன்படிக்கையில் கலந்து கொண்ட சஹாபாக்கள். ஹுதைபியா 1400 பேர் ஹுதைபியா உடன்படிக்கையில கலந்து கொண்டிருக்காங்க. அதுல ஒருத்தர் மட்டும் முனாஃபிக், 1399 பேர் சுபஹானல்லாஹ் ஒரு முக்மீனான ஹுதைபியா உடன்படிக்கையில் கலந்து கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லி இப்படி ஒவ்வொரு வரலாற்று சம்பவத்துல இந்த தரஜாவை சஹாபாக்களுக்காக என்ன செய்யறாங்க, வகுத்து தந்திருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். சரி, ஆக மொத்தம் இதுல சொல்லக்கூடிய விஷயத்தை கவனிங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை பற்றி விளக்கம் சஹாபாக்கள் மூலமாகத்தான் நமக்கு கிடைத்தது. அது உண்மைதானம்மா? சஹாபாக்கள் மட்டும் ரசூலுல்லாவை பத்தி சுபஹானல்லாஹ் அவங்களுடைய அங்க அடையாளங்களிலிருந்து அவர்களுடைய அசைவுகள்ல இருந்து எல்லாமே நமக்கு என்ன செஞ்சுட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து சஹாபாக்களை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. சஹாபாக்களின் துணையின்றி குர்ஆன் ஷரீஃபை பற்றி ஞானமோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸை பற்றிய ஞானமோ நமக்கு கிடைத்திருக்காது. அல்லாஹு தஆலா சஹாபா பெருமக்கள் அனைவரையும் தான் பொருந்தி கொண்டதாக அறிவித்துள்ளான். அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்கள் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். சூரா பையினால வரக்கூடிய கடைசி வசனம்.
ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன்ஹு ஸாலிக லிமன் ஹஷிய ரப்பஹ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனம் வரும். சஹாபிகளில் எவரை பற்றியும் தவறாக பேசுவது கூடாது. சஹாபாக்களை திட்டுபவர், விமர்சனம் செய்பவர் பெரும் பாவியாவார். மஅதல்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த இப்படியான சொல்லிலிருந்து நம்மளுடைய நாவுகளை அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இந்த சஹாபாக்கள் என்கின்ற அந்த இது வந்து இஸ்லாமிய கொள்கை அகைதாவுல எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களுக்கு அடுத்து பின்பற்றுபவருக்கு தகுதியானவர்கள் சஹாபாக்கள். ஏன்னா ரசூல்லா சொல்லியிருக்காங்க இல்லையா, நான் சென்ற பின்னால், என்னுடைய மரணத்திற்கு பின்னால் 4 குலஃபாய ராஷிதீன்களுடைய சுன்னத்துகளை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு என்றால் கடவாய் பற்களை கடித்து இறுக்கமாக என்ன செய்து கொள்ளுங்கள், பிடித்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அதன் அடிப்படையில தான் குரான் தொகுக்கப்பட்டுச்சு. ஏன்னா குரான் நம்ம நினைச்சோம்னா ரசூல்லா செய்யாததை நீங்க ஏன் செஞ்சீங்கன்ட்டு என்ன செய்யக்கூடாது என்ன அப்படி நினைச்சிருந்தாலும் இந்த குரான் நமக்கு என்ன செஞ்சிருக்காது, இப்படி பிரதியா நமக்கு வந்திருக்காது. அதே போல தராவிகை தொழுகை, அதே போல சில சுன்னத்தான விஷயங்கள், முஸ்தஹபான விஷயங்கள், இது எல்லாமே சஹாபாக்களிடத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சில அமல்களாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக இந்த கொள்கையில நம்ம உறுதியாக இருக்க வேண்டும், சஹாபாக்களை நேசிக்க வேண்டும். அதுல அன்சாரிகளை அதிகமாக நேசிக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதுல இன்ஷா அல்லாஹ் அன்சாரிகளுடைய பாடத்துல நமக்கு வரும். சரி, இதுல வினாக்கள் பாருங்க. சஹாபி என்பவர் யார்? சஹாபி என்பதன் பன்மையே சஹாபா என்பதாகும். எந்த மனிதர் ஃபர்ஸ்ட் ஃபுல்லாமே குறிச்சுக்கிறணும், ஈமானுள்ள நிலையில் மரணித்து விட்டாரோ அவர் சஹாபி எனப்படுவார். ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் முதல் பாரா. ரெண்டாவது, குர்ஆன் ஹதீஸின் ஞானங்கள் எவர்களின் மூலமாக நமக்கு கிடைத்தது? அதுல 44வது பேஜில் லாஸ்ட் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை பற்றிய விளக்கம் சஹாபாக்கள் மூலமாகத்தான் நமக்கு கிடைத்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல ஆமா, அது வரைக்கும் மட்டும் குறிச்சுக்கோங்க. துணையின்றி சஹாபாக்கள் துணையின்றி குர்ஆன் ஷரீஃபை பற்றிய ஞானமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றிய ஞானமும் நமக்கு கிடைத்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம குறிச்சுக்கிறணும். அந்த அறிவித்துள்ளான் வரைக்கும் குறிங்க. ரெண்டாவது கொஸ்டினுக்கு கடைசி 44வது பேஜில் இருக்கக்கூடிய பேராவுடைய முடிவு வரைக்கும் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை பற்றி அப்படிங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு 45வது பேஜில் ஃபர்ஸ்ட் 2 லைன் வரைக்கும் குறிச்சுக்கோங்க. மூணாவது, சஹாபாக்களை விமர்சிப்பவர் எப்படிப்பட்டவர்? லாஸ்ட் லைன், சஹாபாக்களில் எவரை பற்றியும் தவறாக பேசக்கூடாது அப்படிங்கிறதுல குறிச்சிட்டு விமர்சனம் செய்பவர் பாவியாவருங்கிற வரைக்கும் குறிச்சுக்கோங்க.